சமையலறை ரகசியம். நம்ம சமைக்கும் உணவு ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னா முதல்ல இருக்க வேண்டியது மனசில் நிம்மதி இருக்கணும். அப்படி நம் வீட்டில் பணப்பிரச்சனை வர இதுவும் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத உடனே தெரிஞ்சுக்கிட்டு மாற்றி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முந்தைய நாள் சண்டையையோ அல்லது பிரச்சனையை நினைத்து அந்த மனநிலையிலேயே சமையல் செய்தால் என்னவாகும்? அதே போல் சமையல் ஆரம்பிக்கும் முன்னர் எந்த ஒரு விஷயத்தை முதல்ல செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கண்டிப்பாக தொடவே கூடாது, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதில் தான் இந்த பதிவு. சமையல் அறை ரகசியத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சமையல் அறை அப்படிங்கிறது பெண்களின் ராஜ்யம் அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் செய்யும் சமையல் அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலும் சரியாக அமைந்து விடுதா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். சமைக்கும் சமையல் ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னா முதல்ல பெண்களுடைய மனதில் நிம்மதி இருக்கணும் அப்படிங்கிறது தான் முதலாவது விஷயம். சில பேர் பார்த்தோன்னா முந்தின நாள் இரவு சண்டை நடந்திருக்கும், கணவன் மனைவிக்கிடையே பெரிய சண்டை நடந்திருக்கும். அந்த சண்டையை பற்றிய நினைவோட மறுநாள் காலையில் அவங்களுக்கு அந்த நாள் துவங்கும். அப்படி இருந்ததுன்னா சமையல் ருசிக்கவே ருசிக்காது. எல்லாருமே காலையில் சமையல் செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்துவிட்டு அந்த ஒரு வேலையை நம்ம துவங்கினோன்னா நிச்சயமாக வீட்டில் நிம்மதிக்கு பஞ்சமே இருக்காது. அதே போல் பணப்பிரச்சனையும் வரவே வராது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம சமையலில் போடப்படும் உப்பு காரம் இல்லை, அது மட்டோடு சேர்ந்து அன்பும் நம்ம சேர்த்தோன்னா தான் ருசிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்கள் மட்டுமல்ல, அதை சமைக்கின்றவர்களோட மனமும் அந்த உணவில் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சிரித்த முகத்தோடு மனதில் எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையும் இல்லாமல் இன்முகத்தோடு அந்த சமையலை நம்ம செய்வது அப்படிங்கிறது முதலாவது விஷயம். சமைக்கின்றவர்களின் மனமும் அந்த உணவில் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே எல்லாருக்கும் தன்னுடைய அம்மாவின் கை பக்குவத்தில் சமைத்த சமையல் தனியாக ருசியாக இருக்குது அப்படின்னா ஏன்னா அம்மா வந்து அன்பையும் சேர்ந்து சமைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முதலாவது விஷயம். சமையல் அறை அப்படின்னு பார்த்தோன்னா பூஜை அறைக்கு நிகரான சக்தியுள்ள அறை அப்படின்னே சொல்லலாம். சமையல் அறையில் தான் அன்னபூரணியும் அக்னி பகவானும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னும் நிறைய பேரது வீடுகளில் சமையல் அறையிலேயே பூஜை அறையும் இருக்கும். தினமுமே காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது போல் சமையல் அறையிலும் விளக்கேற்றி வைத்து சமைப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நம்ம காலையில் எழுங்கும் பொழுது சமையல் ஆரம்பிப்பதற்கு முன்பு கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே சமையல் செய்வதற்கு முன்பாக விளக்கை ஏற்றிவிட்டு சமையல் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த சமையலில் தனி ருசி இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. சமையல் அறையில் பூஜை அறை இருந்ததுன்னா பூஜை அறையில் தாராளமாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய ஆரம்பிக்கணும். அதே போல் முந்தின நாள் நடந்த பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் மனசில் வைக்காமல் மனசை நிம்மதியாக வச்சுக்கிட்டு அந்த சமையலை செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல் அந்த தீபத்தில் தீபம் ஏற்றும் பொழுது சமையல் அறையில் பூஜை அறை இல்லாத பட்சத்தில் சமையல் அறையிலேயே அன்னலக்ஷ்மிக்காக தனியாக ஒரு தீபம் ஸ்டவ் பக்கத்தில் ஏற்றி வைக்காமல் வேறு ஒரு இடத்தில் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையலை ஆரம்பிக்கலாம். சமையல் செய்து முடித்த பிறகு குளிர்வித்து விடலாம் அந்த தீபத்தை அப்படிங்கிறது தான் உண்மை. சமையல் அறையில் நெருப்பு போன்ற பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த விளக்கை ஏற்றும் பொழுது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த தீபம் அப்படின்னு பார்த்தோன்னா வடக்கு திசையோ அல்லது கிழக்கு திசை நோக்கிற மாதிரி அந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைத்து சமையல் செய்ய ஆரம்பித்தோன்னா அந்த சமையல் ருசியாகவும் இருக்கும், சாப்பிட்றவங்க மனதிற்கு இதமாகவும் இருக்கும் அப்படின்னு தான் சொல் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா முந்தைய நாள் நடந்த சண்டையை பிரச்சனையெல்லாம் மனசில் வைக்காமல் ஒருமித்த மனதோடு நிம்மதியான மனதோடு அந்த சமையலை செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான விஷயமா சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அன்னபூரணியோட அருள் கிடைத்து என்றென்றும் வறுமை இல்லாத நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்த தீபம் ஏற்றி வைத்து அதற்கு பிறகு சமையல் செய்யும் அந்த விஷயத்தை நம்ம முன்னோர்கள் பழகிட்டு வந்தாங்க. நாமும் அதை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்த விஷயமா என்னன்னு பார்த்தோன்னா சமையலை முதல்ல சமையல் அறையில் போய் தொடக்கூடாத விஷயம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலையில் எழுந்தழுதுமே முதல்ல நம்ம எங்கே போவோம் அப்படின்னு பார்த்தோன்னா பெண்கள் சமையல் அறைக்கு தான் போவாங்க. பள்ளிக்கூட பிள்ளையை கிளப்பி விடுவதிலிருந்து ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்புறது இப்படி பல வேலைகள் எல்லாமே இருக்கிறதுனால முதல்ல போகிறது சமையல் அறைக்கு தான். கூடுமான வரை குளித்து விட்டு சுத்தம் பத்தமாக அந்த சமையல் அறைக்கு போவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். சமையலறைக்கு போய் தான் அரிசி பருப்பு எல்லாத்தையுமே நம்ம ஊற வைக்கணும், அதை தொடணும். அதனால் எப்போவுமே சுத்தமாக இருப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்துலலாம் குளிக்காமல் போகவே மாட்டாங்க. நாமும் அந்த பழைய வ நடைமுறையை கடைப்பிடித்தோன்னா கூடுமானவரை சமையல் செய்வதற்கு முன்பு குளித்து விடுவது மிக மிக நல்லது. அதே போல் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக அதிர்ஷ்டம் தரும் பொருட்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு நம்ம சமையலறைக்கு போனோன்னே தொடவே கூடாத பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா சமையலறைக்கு போனோன்னே முதல் முதல்ல புளியை கையால் தொடவே கூடாது அப்படின்னு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க. புளியை முதல்ல நம்ம தொட்டோன்னா வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்யம் நம்மை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக காலையில் எழுந்தோன்னே முதல் பொருளாக புளியை தொடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த கல்லுப்பை தொட்டு வணங்கிவிட்டு அன்னலக்ஷ்மியையும் அக்னி பகவானையும் வணங்கிவிட்டு நம்மளுடைய அன்றாட வேலையை செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பணப்பிரச்சனை நம்ம வீட்டில் வருவதற்கு இதுவும் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சமைத்து முடித்த பிறகு இரவு நேரத்தில் சமைத்த சாதத்தை மொத்தமாக எடுத்து வழித்து எடுத்துக்கூடாது. இரவில் கொஞ்சமாக சாதத்தை தண்ணீர் ஊற்றி எடுத்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய அன்றாட வழக்கம். இரவு நேரங்களில் அன்னலக்ஷ்மியும் மகாலட்சுமி தாயாரும் சமையலறையில் குடியிருப்பதாக ஐதீகம் இருக்குது. அவர்கள் பசியாறணும் அப்படிங்கிறதுனால சாதத்தை தண்ணீர் ஊற்றி எடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மனம் குளிர்ந்து நமக்கு அன்னத்தையும் செல்வத்தையும் அவங்க வாரி வாரி வழங்குவாங்க அப்படிங்கிறதுனாலும் ஏழு பிறவிக்கும் வறுமை நம்மை தொடராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த எளிமையான விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கலாம். பணப்பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம். வறுமையே இல்லாத வாழ்வை நமக்கு மட்டுமல்ல நம்மளுடைய சன்னதியரும் வறுமையில்லாத வளமான வாழ்க்கை பாதைக்கு வகுத்து கொள்ளலாம். இது நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சமையல் அறை ரகசியம் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைப்பிடித்து நாமும் வாழ்வில் பணப்பிரச்சனையே இல்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.